உபவாசமும் ஜெபமும். Praise the Lord. சில கட்டுக்கள் முறிக்கப்பட வேண்டும் என்றால் உபவாசமும் ஜெபமும் அவசியம். இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது. மத்தேயு பதினேழு இருபத்தி ஒன்றில் இயேசு கூறியிருப்பதை நாம் மறக்கக்கூடாது. ஜெபம் இல்லாத உபவாசம் வெறும் பட்டினிதான். உணவையும் நேரத்தையும் ஒதுக்கி ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து அவரை துதித்து நன்றி கூறி மனம் வருந்தி வேண்டுவதுதான் உண்மையான நோன்பு. மற்றும் நோன்பை குறித்து ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறு மற்றும் ஏழில் குறிப்பிட்டுள்ளபடி நடப்பதுதான் உண்மையான நோன்பு. இவை அல்லாத மற்ற அனைத்தும் உடலுக்கு நாம் செய்யும் நல்ல காரியமான விரதம்தான். ஒரு காலம் இது பிசாசை அசைக்கவே முடியாது. பிசாசு பயந்து நடுங்கி நம் சொந்தங்களை விட்டு ஓட வேண்டும் என்றால் அங்கு ஜெபத்தோடு கூடிய நோன்புதான் முக்கியம். இன்னும் மிக முக்கியமாக குடும்பமாக அமர்ந்து சிறுவர் முதல் பெரியவர் வரை ஒரு காரியம் குறித்து நோன்பிருந்தோம் என்றால் நிச்சயம் பிசாசு அலறி அடித்து ஓடுவான். யோசபாத் மன்னன், நினிவே நாட்டு மக்கள், தானியேல் போன்றவர்கள் செய்த நோன்பு வெற்றியை கொண்டு வந்ததை நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். நோன்பிருக்கும் பொழுது நம் உடல் பலவீனம் அடைந்தாலும் உள்ளான மனுஷன் பலன் அடைகிறான். பிசாசை விட நாம் பலவானாய் மாறுகிறோம். அவனுடைய வல்லமையை அதமாக்குகிறோம். அவனை முந்தி கட்டிவிடும் பொழுது அவனுடைய உடைமைகளாய் அவன் கட்டி வைத்திருக்கின்ற நம் சொந்தங்களை, உறவுகளை நாம் எளிதில் திரும்ப பெற முடியும். நோன்பிருந்து ஜெபிக்கும் பொழுது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய காரியங்கள் சில உண்டு. அவற்றை பார்ப்போம். முதலாவது காரியம், அவனை பார்த்து பயப்படாமல் எதிர்த்து நிற்க வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். யாக்கோபு நான்கு ஏழு. தாவீது தைரியமாய் கோலியாத்தை எதிர்த்து நின்றார், பெரிய வெற்றி கொண்டார். பலவானை முந்தி கட்ட வேண்டும். மத்தேயு பனிரெண்டு இருபத்தி ஒன்பது. எப்படி அவனை முந்தி கட்டுவது? சாத்தானை கட்டக்கூடிய கயிறு ஆண்டவரை துதிக்கும் துதியாகவும் அவனை நிர்மூலமாக்குவதற்கு இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய இறை வார்த்தைகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம் வீட்டில் சினிமா பாடல்கள் மற்றும் தேவையில்லாத வார்த்தைகளை குறைத்துவிட்டு ஆண்டவரை துதித்து கொண்டும் ஒவ்வொரு நாளும் குடும்பமாக அமர்ந்து விவிலியத்தை வாசிக்கும் பொழுதும் தேவ பிரசன்னம் நம் வீட்டில் காணப்படுவதை நாம் உணர முடியும். இப்படிப்பட்ட தேவ பிரசன்னம் இருக்கும் இடத்தில் சாத்தானுக்கு என்ன வேலை? ஒரு நாளும் இரு எஜமானருக்கு, அதாவது உலகத்திற்கும் தேவனுக்கும் வேலை செய்ய முடியாது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மத்தேயு ஆறு இருபத்தி நான்கு. சாத்தானை கடிந்து கொள்ள வேண்டும். இயேசு சாத்தானை கடிந்து கொண்டார், அதட்டினார், சில வேளைகளில் பேசக்கூடாது என்று கட்டளையிட்டார். அவரின் பிள்ளைகளாகிய நாமும் அவனிடம் கெஞ்சி கொண்டும் உறவு வைத்து கொண்டும் இருக்கக்கூடாது. அவனை கடிந்து கொள்ள வேண்டும். விவிலியத்தில் அநேக இடங்களில் தேவன் இதை வலு வலியுறுத்தியுள்ளார். யூதா ஒன்று ஒன்பது மற்றும் சக்கரியா மூன்று இரண்டு. ஆம் அன்பானவர்களே, என் கணவரின் உடலில் புகுந்து அவனை அவரை ஆட்டி வைத்து கொண்டிருக்கக்கூடிய அசுத்த ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன் என்று இயேசுவின் பிள்ளைக்குரிய அதிகாரத்தோடு தைரியமாக கட்டளையிட வேண்டும். பயப்படக்கூடாது. ஏனென்றால் இயேசுவின் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிற அதிகாரத்தையும் வல்லமையையும் தந்திருக்கின்றார். ஆகையால் சாத்தானால் நம்மை எதிர்த்து நிற்கவே முடியாது. சாத்தானை துரத்தி விட வேண்டும். அசுத்த ஆவிகளை துரத்துவதற்கு அதிகாரம் கொடுத்தார் என்று மத்தேயு பத்து ஒன்றில் நாம் வாசிக்கின்றோம். சிலுவையிலே ஆண்டவர் சாத்தானின் தலையை நசுக்கி மனிதனை முன் நிலைமைக்கு கொண்டு வரும்படியாக பாடுபட்டார். அந்த கல்வாரி தியாகத்தை நாம் செயல்படுத்துவோம். அந்த பலனை நாம் பயன்படுத்துவோம். ஆவியானவருடைய உதவி. பிசாசு நம்மை தாக்க வரும் பொழுது தூய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார் என ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பதிலும் பிசாசுகளை துரத்த நமக்கு வல்லமை கொடுக்கிறவர் ஆவியானவர் என்றும், ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்றும் விவிலியத்தில் நாம் வாசிக்கின்றோம். இயேசுவுக்கு நம் தேவன் தூய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். ஆம் அன்பானவர்களே, நம் சொந்தங்களை கட்டி வைத்திருக்கும் சாத்தானுடன் இருக்கும் போராட்டம் பெரிது, யுத்தமும் பெரிது. எபேசியர் ஆறு பனிரெண்டு. இந்த போராட்டத்தில் நம் சுய பலத்தினாலும் மனித முயற்சியினாலும் வெற்றி பெற முடியாது. உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியினாலே ஆகும். செக்கரியா நான்கு ஆறு. தூய ஆவியின் பலத்தால் நிரப்பப்படுவோம். ஆண்டவர் எனக்காக போரிடுவார். விடுதலை பயணம் பதினான்கு பதினான்கு என்று அவரின் துணையோடு சாத்தானை எதிர்த்து நிற்போம். கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்ற நம் சொந்தங்களோடு விண்ணரசில் நுழைவோம். ஆமேன்.